ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் குட்டீஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி நம்ம கிளாஸ் எயிட்டீன் பார்க்க போகிறோம். கிளாஸ் எயிட்டீனில் என்ன பார்க்க போகிறோன்னா டைப்ஸ் ஆஃப் jumkas பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலோட இன்ட்ரொடக்ஷன் கொடுத்துட்றேன். நம்ம சேனலில் ஃப்ரீ mehandi கிளாஸ் வித் சர்டிஃபிகேட்டோட எடுத்துகிட்ருக்கேன். உங்களுக்கு mehandi போடணுங்கிற ஆசை, ஆர்வம் எல்லாம் இருக்குது. ஆனால் உங்களால் வெளியே போய் லேர்ன் பண்ண முடியாது, நிறைய அமௌண்ட் கொடுத்து லேர்ன் பண்ண முடியாது அப்படின்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக என்னோடய கிளாஸில் ஜாயின் பண்ணிக்கோங்க. தாராளமாக நீங்கள் கற்றுக்கலாம். உங்களுக்கு ஒரு லைன் கூட போட தெரியல அப்படின்னா கூட பரவாயில்ல, நீங்கள் ஈஸியாக லேர்ன் பண்ணிக்கலாம். ஒரு mehandi ஆர்டிஸ்ட் ஆகிற அளவுக்கு நீங்கள் முன்னேறிடுவீங்க. கிளாஸ் வெறும் ஃப்ரீ கிளாஸ் தான், வெறும் சர்டிஃபிகேட்டுக்கு மட்டும்தான் நீங்கள் ஃபீஸ் பே பண்ணுற மாதிரி இருக்கும். அதனால் இந்த சான்ஸை நீங்கள் மி மிஸ் பண்ணாமல் யூஸ் பண்ணிக்கோங்க. எல்லாருமே வந்து யூஸ் பண்ணி நல்லா கற்றுட்ருக்காங்க. அதோடு நிறுத்தாமல் எல்லாருமே வந்து bridal வரைக்கும் போய் நல்லா ஏர்ன் பண்ணணும். அந்த ஒரு மோட்டிவ்க்காக தான் நான் வந்து இந்த கிளாஸ் எடுக்கிறேன். நிறைய பேர் வந்து பெண்களால் வாழ்க்கையில் முன்னேறணும் அப்படின்ற மனசில் குறிக்கோள் இருந்தாலும் என்ன செய்கிறது அப்படின்னு தெரியாமல் நிறைய பேர் இருக்காங்க. அவங்களுக்கெலாம் இந்த கிளாஸ் கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இல்லை அப்படின்னா கூட பரவாயில்ல, உங்களோட ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் யாருக்காவது சொல்லுங்கள். உங்களுக்கு ஒரு லைன் கூட போட தெரியல அப்படின்னா கூட நீங்கள் இந்த கிளாஸில் வந்து ஒரு ஆர்டிஸ்ட் ஆகிடலாம். இப்போ என்னோடய கிளாஸில் பேட்ச் ஒன், பேட்ச் டூ ஸ்டூடெண்ட்ஸ்லாம் ரொம்ப சூப்பராக போடுறாங்க. லைன் கூட போட தெரியாமல் வந்தாங்க, ஆனால் இப்போ அவங்களாம் சூப்பராக டிசைன்ஸ்லாம் போட ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அவங்க கூட நீங்களும் சேர்ந்து லேர்ன் பண்ணிக்கோங்க. ஸ்டூடெண்ட்ஸோட ஃபீட்பேக்லாம் நீங்கள் பார்க்கும்போது அவ்வளோ ஒரு ஹாப்பியாக இருக்குது. Types of jumkas, jumkas, jhumki jhumki தான் நம்ம கண்டிப்பாக சொல்லுவோம் இல்லையா, அதான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். அதில் என்னென்ன டைப்ஸ் இருக்குது அப்படின்னு பார்க்க போகிறோம். இந்த டிசைன்ஸ் வந்து நம்ம மோஸ்ட்டாக எங்கே யூஸ் பண்ணுவாங்கன்னா பேக் ஹேண்டில் தான் யூஸ் பண்ணுவாங்க. பின்னாடி வந்து அழகாக அந்த jumka வந்து இப்படி ஹேங் ஆகுற ஹேங் ஆகிற மாதிரி போட்டிருப்பாங்க. அப்புறம் செயின் செயின் வந்து எப்படி தொங்குற மாதிரி இருக்கும். ஃபிங்கர்ஸில் வந்து ரிங் மாதிரி போட்டிருப்பாங்க. இதுக்கெலாம் வந்து எது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னா டாட் டாட் தான் வந்து முக்கியமாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இந்த ஜுவல்லரி டிசைன்ஸ்க்கு. அதுக்கு தான் உங்களுக்கு நான் வந்து அடிக்கடி சொல்கிறது, டாட் வந்து போல்டாக போடுங்க, போல்டாக போடுங்கன்னு எதுக்கு நான் சொல்லிகிட்டே இருப்பேன்னா இந்த டிசைன்ஸ்க்கு தான் அந்த டாட் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஒவ்வொன்றுமே டீட்டெயிலிங்காக நம்ம வந்து அந்த டாட்ஸ் தான் கொடுப்போமே, அதனால் டாட்ஸ் வந்து நல்லா போல்டாக போடுங்க, ஓகேவா? இப்போ இந்த jumka டிசைனில் நமக்கு வந்து வெறும் பேஸ் மட்டும் நம்ம தான் பேஸ் மட்டும் கொடுத்தா போதும். உள்ள ஃபில்லிங்ஸ் நம்மளோட இஷ்டம் தான். உள்ள ஃபில்லிங்ஸ் என்ன கொடுப்போம்னா மோஸ்ட்டாக ஹம்ஸ், லைன்ஸ், டாட்ஸ், இந்த மாதிரி தான் கொடுப்போமே. ஸோ வெளியே பேஸ் மட்டும் நமக்கு பிடிச்ச மாதிரி போட்டுட்டு உள்ளுக்குள்ளே ஃபில்லிங்ஸ் நம்ம என்ன வேணாலும் கொடுத்துக்கலாம். ஃப்ளவர்ஸ் கொடுக்கலாம், லோட்டஸ் கொடுக்கலாம், செக் பேட்டர்ன் கொடுக்கலாம். இந்த மாதிரி நமக்கு பிடிச்ச மாதிரி என்ன வேணாலும் கொடுக்கலாம். jumkaக்கு நான் கீழே இருந்து போகிறேன். கீழே ஃபஸ்ட்டு க்ளோஸ் பண்ணிடுறேன். இந்த jumka டிசைனை நான் ஃபஸ்ட்டு கீழே க்ளோஸ் பண்ணிவிட்டு ஹம் கொடுத்துக்கிறேன். design பொறுத்து தான் நம்ம வந்து எங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணணுன்றது முக்கியம். ஒரு மெஹந்தியை பொறுத்தளவுக்கு நம்ம எங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னு கண்டுபிடிச்சிட்டாவே ஈஸியாக போட்டுடலாம். ஒரு design நம்ம இப்போ பார்க்குறோம், அந்த design வந்து எங்கேருந்து ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னு நம்ம கண்டுபிடிச்சிட்டாலே அந்த design வந்து ஃபுல்லாக ஈஸியாக முடிச்சிடலாம். ஓகேவா? அதுக்கு தான் உங்களுக்கு இப்போல்லாம் வீக்லி உங்களுக்கு வந்து அசைன்மெண்ட் மாதிரி கொடுத்துட்ருக்கேன். ஒவ்வொருத்தவங்களும் ரொம்ப சூப்பராக போடுறீங்க, சான்ஸே இல்லை. போன வீக் மார்க் கம்மியாக எடுத்தவங்க இந்த வீக் என்ன பண்ணுறாங்கன்னா அதுவே ஒரு டார்கெட்டாக வச்சு அதுவே ஒரு என்ன சொல்கிறது ஒரு போட்டி மாதிரி எடுத்துகிட்டு நல்லா பக்காவாக போட்டு அனுப்புகிறீங்க. ரொம்ப சூப்பராக இருக்குது, பார்க்கும்போதே அவ்வளோ ஹாப்பியாக இருக்குது. அதுக்கு தான் ப்ராக்டிஸ் வந்து ரொம்ப முக்கியம். நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ ப்ராக்டிஸ் பண்ணுறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ ரொம்ப நல்லது. உங்களுக்கே தெரியுதான், வெறும் வெளியே வந்து பேஸ் கொடுத்துட்டு உள்ளே நமக்கு என்ன ஃபில்லிங்ஸ் பிடிக்குதோ நம்ம போட்டுக்கலாம். இங்கே வந்து ஹேங்கிங் இருக்கிற இடத்துல நல்லா போல்டான டாட் கொடுத்துக்கிறேன். இப்போ செகண்ட் design போகலாம். நம்ம எந்த ஒரு விஷயம் லேர்ன் பண்ணும்போதும் இல்லை புதுசாக எதுவும் வீட்டில் செய்யும் போதும் கண்டிப்பாக பா பார்க்குறவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, எதுக்கு உனக்கு இந்த தேவையில்லாத வேலை, இந்த ஒரு வார்த்தை கண்டிப்பாக எல்லார் வீட்லேயும் கேட்டிருப்பீங்க. யார் யார் வீட்டில் இந்த வார்த்தை சொன்னாங்கங்கிறத நீங்கள் எனக்கு கமெண்ட்டில் கண்டிப்பாக சொல்லுங்கள். கண்டிப்பாக நான் லேர்ன் பண்ணும்போது இதை சொல் இதை தான் சொன்னாங்க. என்னோடய ரிலேட்டிவ்ஸாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் இந்த வார்த்தையை தான் சொன்னாங்களே, எதுக்கு இது தேவையில்லாமல் இதை போட்டுட்டு நீ முதுகு வலிக்கே இதை எதுக்கு போட்டுட்ருக்க அப்படின்னு தான் கேட்டாங்க. ஆனால் நான் அதையும் மீறி தான் போட்டேன். அதனால் நான் என்ன சொல்ல வரேன்னா, உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ, உங்கள் மனசுக்கு எது திருப்தியாக இருக்கோ, உங்களுக்கு எது செய்யணும்னு தோணுதோ கண்டிப்பாக செய்யுங்க.
அவங்க என்ன சொல்லுவாங்க, இவங்க என்ன சொல்லுவாங்கன்னு சொல்லிட்டு விட்டுடாதீங்க. இதனால் எனக்கு வந்து ஒரு பிரைட் ஃப்யூச்சர் இருக்குது அப்படின்னு நினச்சாலும் சரி, இல்லை என்னோடய ரி ரிலாக்ஸேஷனுக்காக நான் இதை செய்ய போகிறேன் அப்படின்னு நினச்சாலும் சரி, உங்களுக்கு பிடிச்சதை நீங்கள் செய்யுங்க. இவங்க என்ன சொல்லுவாங்க, அவங்க என்ன சொல்லுவாங்க, இவங்க இந்த மாதிரி சொல்கிறாங்களே அப்படின்னு நினச்சி விட்டுடாதீங்க. உங்களுக்கு பிடிச்சதை நீங்கள் கண்டிப்பாக செய்யுங்க. அதன் மூலிமா உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு பிளாட்ஃபார்ம் கிடைக்கும், உங்களுக்கு ஒரு மன அமைதி கிடைக்கும். இல்லை நீங்கள் வந்து இது பிஸ்னஸாக கொண்டு போகணுன்ற மனசோடு நீங்கள் இதை எடுத்து செஞ்சிங்கன்னா கண்டிப்பாக அதில் நீங்கள் ஒரு நல்ல அச்சீவுக்கு வருவீங்க. ட்ரஸ்ட் மீ, அப்படி தான் எனக்கும் நடந்திருக்கு. ஃபஸ்ட்லாம் வந்து ஒன்று லேர்ன் பண்ணோன்னா ரொம்ப கஷ்டப்படுவோம் இல்லையா? நம்ம சின்ன பிள்ளையா இருக்கும்போதெல்லாம் இந்த அளவுக்கு ஃபோன் ஃபெசிலிட்டிஸ்லாம் கிடையாது. எது ஒன்று லேர்ன் பண்ணுறதா இருந்தாலும் ஒரு இன்ஸ்டியூட் போகணும், வீட்டை விட்டு வெளியே போய் தான் லேர்ன் பண்ணணும். இந்த மாதிரி வீட்டில் இருந்துட்டு லேர்ன் பண்ணுற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் நமக்கு கிடைக்கல. ஆனால் இப்போ இருக்க பிள்ளைங்களுக்கும் சரி நமக்கும் சரி இப்படி ஒரு வாய்ப்புகள் நமக்கு கிடைச்சிருக்கு இல்லையா? இந்த வாய்ப்பை நம்ம வந்து கண்டிப்பாக தவற விடக்கூடாது. இந்த jumka நான் எப்படி கொடுத்துருக்கேன்னா, உள்ளே ஒரு லீஃப் மாடல் மாதிரி கொடுத்துட்டு அதை ஃபில்லிங்ஸ் கொடுத்துட்டு கீழே ரெண்டு ஹம்ப் கொடுத்துருக்கேன். கொடுத்துட்டு வெளியே டாட் கொடுத்துருக்கேன். இது பார்க்கும்போது உங்களுக்கு எப்படி இருக்குன்னா, ஜிம்கியில் வந்து அந்த முத்து தொங்கும் இல்லையா, அந்த மாதிரி உங்களுக்கு ஒரு எஃபெக்ட் கொடுக்கும். அதுக்கு தான் நீங்கள் வந்து அந்த டாட்லாம் வந்து நல்லா போல்டாக போடுங்க. இந்த மாதிரி ஃபுல்லாக கூட நீங்கள் வந்து ஒரே டாட் மாதிரி கொடுக்கலாம். இல்லைன்னா சென்டரில் பிக் கொடுத்துட்டு மேலேயும் கீழேயும் ஸ்மால் அந்த மாதிரியும் கொடுக்கலாம். எல்லாமே mehandi பொறுத்தளவுக்கு நம்மளோட க்ரியேட்டிவிட்டி தான். அடிக்கடி நான் சொல்கிறது அதுதான். என்னோடய ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருமே இப்போ பேட்ச் டூ ஸ்டூடெண்ட்ஸில் இருக்கிறவங்க, பேட்ச் ஒன் ஸ்டூடெண்ட்ஸ் ரெஃபர் பண்ணி ரெஃபர் பண்ணி வந்திருக்கிறவங்க. ஸோ அதை நினைக்கும்போது எனக்கு ரொம்ப நல்லா ரொம்ப மனசு வந்து திருப்தியாக இருக்குது. ஒரு ஒருத்தவங்க டீச் பண்ணுறாங்கன்னா டீச் பண்ணுறதை பிடிச்சு போய் அது இன்னொருத்தவங்கள்ட்ட நம்மளை வந்து ரெஃபர் பண்ணுறாங்க அப்படிங்கும்போது நம்மளோட வேலையை நம்ம சரியாக தான் செய்கிறோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஒரு திங்கிங் வந்து எனக்கு ரொம்ப சூப்பராக இருக்குது. ரொம்ப பிடிச்சிருக்கு, ரொம்ப நிம்மதியாக இருக்குது எனக்கு. நான் எந்த ஒரு வேலை செஞ்சாலும் அதை பர்ஃபெக்டாக செய்யணும் அப்படின்னு தான் நினப்பேன். அதே மாதிரி தான் மற்றவங்களும் இருக்கணும் அப்படின்னும் நினைப்பேன். அது சரியாக தப்பான்னு தெரியல.
நம்ம அளவுக்கு இருந்தால் அது ஓகே, மற்றவங்களும் நம்மளை மாதிரியே கரெக்டாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறது தப்பு தான். ஸ்பைரல் எப்பயுமே ஒன்றோட ஒன்று டச் ஆகாத மாதிரி போடுங்க. இப்போ நான் வந்து ஸ்பைரல் தான் போட்டிருக்கேன். அதுக்கு தான் உங்களுக்கு வந்து ஸ்பைரல் வந்து ரொம்ப முக்கியம். நம்ம எந்த ஒரு ப இதுவாக இருந்தாலும், ஒரு ஃப்ளார் போடுறதா இருந்தாலும் கூட அதோட பேஸ் வந்து ஸ்பைரல் தான். அதனால் டச் ஆகாத மாதிரி நல்லா ப்ராக்டிஸ் பண்ணி போடுங்க. ஹம்பும் அதே மாதிரி நல்லா ஈவனாக குட்டி குட்டியாக போட கற்றுக்கோங்க. இப்போ நான் வந்து ஒரு ஸ்பைரல் போட்டுட்டு ஒரு தின் லைன் கொடுத்துட்டு அடுத்ததாக ரெண்டு குட்டி குட்டியாக ஹம்ப் லைன் கொடுத்துருக்கேன். அப்புறமா ஒரே ஒரு பிக் ஹம்ப் கொடுத்துருக்கேன் ஒரு லைனில் கொடுத்துட்டு உள்ளே டாட் வச்சுக்கிறேன். அதுக்கு கீழே கொஞ்சம் கேப் விட்டுட்டு லைன் போட்டுக்கிறேன். போட்டுட்டு இந்த இடத்த ஃபில் பண்ணிக்கிறேன். என்னோடய இந்த mehandi கிளாஸில் கண்டிப்பாக நீங்கள் ரொம்ப ஸ்ட்ரிக்டாக ரொம்ப இதுவாலாம் இருக்க மாட்டீங்க, ஜாலியாக தான் லேர்ன் பண்ணுவீங்க. உங்களோட ஓன் டைமில் தான் நீங்கள் லேர்ன் பண்ண போகிறீங்க. அதனால் எந்த ஒரு ரெஸ்ட்ரிக்ஷன்ஸுமே கிடையாது. இந்த டைமுக்குள்ளே இது முடிக்கணும் அப்படின்லாம் நான் எந்த ஒரு ரெஸ்ட்ரிக்ஷன்ஸுமே கொடுக்கல. Jumka டிசைன்ஸ் பொறுத்தளவுக்கு நான் ஆல்ரெடி சொன்னது தான். பேஸ் மட்டும் நம்ம கரெக்டாக போட்டால் போதும். அதுக்கப்புறமா நமக்கு என்ன தேவையோ நம்ம போட்டுக்கலாம். உள்ளுக்குள்ளே ஃபில்லிங்ஸ் வந்து நம்ம இஷ்டம்தான், நம்ம என்ன வேணாலும் கொடுத்துக்கலாம். முக்கியமாக அதில் என்ன இருக்க போகுதுன்னா ஏதாவது ஒரு ஃப்ளார் இருக்கும், இல்லைனா லைன் இருக்கும், இல்லைனா ஹம்ப் இருக்கும், ஸ்பைரல் இருக்கும், டாட் இருக்கும். இவ்வளோ தான் இருக்குமே, இவ்வளோ தான் விஷயமே. இதுக்கு மேல்பட்டு அந்த ஜும்கால அப்படி ஒன்றும் இருக்காது. ஓகேவா? அதனால் எதையுமே போட்டு ரொம்ப டஃப்பாக்கிக்காதீங்க, ரொம்ப ஈஸியாக லேர்ன் பண்ணிக்கோங்க. அந்த பேசிக் எலமெண்ட்ஸ் மட்டும் நம்ம நல்லா ஸ்ட்ராங் ஆகிட்டாவே நமக்கு எல்லா டிசைன்ஸுமே சூப்பராக வந்துடும். அதுக்கு தான் உங்களுக்கு வந்து அந்த ஹோம்ஒர்க் கரெக்ஷனில் சின்ன மிஸ்டேக்ஸ் இருந்தாலும் நீங்கள் ரீடூ ரீடூ அப்படின்னு நான் எதுக்கு கொடுக்குறேன்னா அதுக்காக தான். சில பேர் வந்து அதனால் ஃபஸ்ட் இரிட்டேட் ஆவாங்க. ஆனால் என்னோடய கிளாஸில் அந்த மாதிரி யாருமே இரிட்டேட் ஆகலை. என்ன சொன்னாங்கன்னா, நீங்கள் ஒரு டாட்டாக இருந்தால் கூட பார்த்து எனக்கு சொல்கிறீங்க, அதனால தான் நான் இந்த அளவுக்கு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அதை நினைக்கும் போது எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. சில பேர் என்ன நினைப்பாங்க, இது என்னடா இது, நம்ம என்ன போட்டாலும் இவங்க தப்பு தப்புங்கிறாங்க அப்படின்னு தான் நினைப்பாங்க. ஆனால் நான் என்னோடய கிளாஸ் ஸ்டூடெண்ட்ஸ் அப்படின்னு நினைக்கவே இல்லை.
அவங்க சொன்ன ஃபீட்பேக் என்னென்னா, நீங்கள் ஒரு டாட் இருந்தால் கூட அதுக்கு அடுத்து என்னை வேறு ஸ்டெப் போக விடலை, இந்த டாட் போடுங்க அப்படின்னு தான் சொல்கிறீங்களே ஒழிஞ்சு நீங்கள் வந்து ஆ ஆ ஓகே நெக்ஸ்ட் போங்க அப்படின்னு நீங்கள் சொல்ல மாட்டீங்க, ரொம்ப நல்லாயிருக்கும் உங்கள் கிளாஸ் அப்படின்னு தான் சொல்கிறாங்க. jumkaக்கு வந்து நான் ட்ரையாங்கிள் ஷேப்பில் கொடுத்துட்டு உள்ளே சும்மா சிம்பிளான டீட்டெயிலிங் தான் கொடுத்துருக்கேன். ஃபஸ்ட்டு ஹேங்கிங்க்கு கொஞ்சமாக விட்டுட்டு இதுலேயும் நான் வந்து ட்ரையாங்கிள் ஷேப் தான் போடுறேன். எந்த ஒரு design எதுவாக இருந்தாலும் ஃபஸ்ட்டு உங்களுக்கு வரலைன்னா சும்மா டாட்டட் லைன்ஸ்லேயே வச்சுக்கோங்க, கைட்லைன் மாதிரி. அதுக்கப்புறமா நீங்கள் வந்து அதை டீட்டெயிலிங்காக கொடுத்துக்கலாம். நடுவில் ஒரு டாட் பெருசாக கொடுத்துட்டு அதை சுற்றி தின்னாக ரெண்டு லைன் கொடுத்துக்கிறேன். கொடுத்துட்டு அதை சுற்றி குட்டி குட்டியாக ஹம் கொடுத்துக்கிறேன். அடுத்த லைனாக பெரிய ஹம் கொடுக்குறேன். அதுக்கு கீழே அதை டார்க்கன் பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு ஒரு தின் லைனாக கொடுக்குறேன். லைன்ஸ் வந்து தின் லைன்ஸ் நல்லா ப்ராக்டிஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் வந்து நம்ம எந்த ஒரு சின்ன சின்ன டிசைன்ஸ் போனாலும், இப்போ ஒரு சின்னதான இடத்துல நம்ம ஒரு design போடுறதா இருந்தாலும் அப்போ தான் நல்லாயிருக்கும். குட்டி குட்டியாக ஹம் கொடுத்துட்டு இப்போ இந்த ஹேங்கிங்க்கு என்ன போட போகிறோன்னா, குட்டி குட்டியாக இப்படி சர்க்கிள் போடுறேன். குட்டி குட்டியாக இப்படி சர்க்கிள் கொடுத்துட்டோம் இல்லையா, இதை என்ன பண்ண போகிறோன்னா இந்த சர்க்கிள் டார்க் பண்ணிக்கிறேன். இந்த மாதிரி ஒரு சர்க்கிள் விட்டு விட்டு நம்ம டார்க்கன் பண்ணிக்கிறோம். இதை பார்க்கும்போது இதுவும் ஒரு செயின் மாடல் தான். அடுத்ததான் சிக்ஸ்த்து design பார்க்கலாம். jumkaல நம்மளே பார்த்துருப்போம், நிறைய வெரைட்டிஸ் இருக்கும் இல்லையா.
இந்த jumkaவோட பேஸ் வந்து இந்த மாதிரி நான் கொடுத்துருக்கேன். கொடுத்துட்டு இப்படி ஒரு இந்த இடத்துல செக் பேட்டர்ன் மாதிரி போடுறேன். நம்ம design டிசைனாக ஸ்டெட் போடுவோம் இல்லையா, அந்த கான்செப்ட் தான். உங்களுக்கு எப்படி பிடிச்சிருக்கோ, உங்களுக்கு எந்த மாதிரி மாடல் வேணும் அப்படின்னாலும் நம்ம போட்டுக்கலாம். பேஸ் மட்டும் சூப்பராக நம்ம ஏதாவது ஒரு design மாதிரி கொடுத்துட்டு உள்ள ஃபில்லிங் நம்மளோட திங்கிங் தான், என்ன வேணாலும் கொடுத்துக்கலாம். இப்போ நான் போடுற design வந்து ஒரு பெல் டைப் மாதிரி இப்படி. இது உள்ளே வந்து நீங்கள் எப்படி வேணாலும் கொடுத்துக்கலாம். கொடுத்துட்டு உள்ளே ஃபில்லிங்ஸ் கொடுத்துக்கலாம். நம்ம நமக்கு என்ன design வேணுமோ அதை கொடுத்துக்கலாம். உள்ளே ஃபில் ஃபுல்லாக ஃபில்லிங்ஸ் கொடுத்தாலும் ஓகே, இல்லைன்னா இந்த மாதிரி சுற்றிக்க மட்டும் கொடுத்துட்டு விட்டாலும் ஓகே. நம்மளோட க்ரியேட்டிவிட்டி தான் ஒவ்வொன்றுமே. இதுக்கு ஹேங்கிங்கில் நான் என்ன பண்ணுறேன்னா ஸ்டெட் மாடல் மாதிரி போடுறேன். அதையும் நான் எதில் போடுறேன்னா டாட்டில் தான் போடுறேன். சென்டரில் பிக்காக ஒரு டாட் வச்சுட்டு அதை சுற்றி குட்டி குட்டியாக டாட் வச்சுருக்கேன். இப்போ நான் ஒரு டைமண்ட் ஷேப் மாதிரி கொடுக்குறேன். உங்களுக்கு எடுத்தோன்னே வரல அப்படின்னா கூட நீங்கள் ஒரு டாட்டட் லைன், கைடட் லைன் மாதிரி கூட கொடுத்துட்டு அதுக்கப்புறமா டார்க் பண்ணிக்கோங்க.
அதுக்கு மேலே இன்னொரு லைன் கொடுக்குறேன். லைன் மட்டும் எப்பயுமே பர்ஃபெக்டாகவே போடுங்க. உள்ளே வந்து நமக்கு என்ன design வேணுமோ கொடுத்துக்கலாம். ஃப்ளாராக இருந்தாலும் சரி, லோட்டஸாக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் நம்மளோட ஓன் திங்கிங் தான். கொடுத்துட்டதுக்கப்புறமா அவுட்டர் லைனில் ஹம்ஸ் வந்து குட்டி குட்டியாக போட்டுக்கிறேன். குட்டி குட்டியாக போடுங்க, அப்போ தான் பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும். லென்த் வந்து கம்மியாக போடுங்க. என்னோடய ஸ்டூடெண்ட்ஸ் என்ன பண்ணுறாங்கன்னா, நான் சொல்லவே இல்லை இந்த மாதிரி ஸ்டேட்டஸில் வைங்கன்னு சொல்லிவிட்டு, அவங்களே சொல்லி வச்ச மாதிரி ரெண்டு பேர் வந்து ஸ்டேட்டஸ் வச்சுருந்தாங்க. எனக்கு அவ்வளோ ஒரு ஹாப்பியாக இருந்துச்சு. அதுவும் அவங்களோட லைன் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு எடுத்த பிக்கு, அவங்க ப்ராக்டிஸ் பண்ண லைனும் இப்போ அவங்க போட்ட டிசைனும் போட்டு ஒருத்தவங்க ஸ்டேட்டஸ் வச்சுருந்தாங்க. அவ்வளோ சூப்பராக வச்சுருந்தாங்க. அது பார்க்கும்போது எனக்கே ஹாப்பியாக இருந்தது. இப்படி இருந்தாங்களா ஃபஸ்ட்டு இவங்க இந்த லைன் போட இப்படி இருந்துட்டு இப்போ இவ்வளோ சூப்பராக போடுறாங்க அப்படின்ற மாதிரி இருந்தது. ரொம்ப thanks for your love and support. இந்த ஸ்டெட்டு கீழே ஒரு jumka ஹேங் ஆகிற மாதிரி அந்த ஜும்காக்குள்ளே ஒரு ஸ்பைரல் design கொடுத்துக்கிறேன். உள்ளே நீங்கள் போடும்போது ஆனால் ரொம்ப மைன்யூட்டாக தான் போடணும். பெருசாக போட்டிங்கன்னா அவ்வளோவா லுக் இருக்காது. அதனால் ஹம்ஸ்லாம் நல்லா மைன்யூட்டாக போடுங்க. நீங்கள் பாட்டுக்கு பெருசாக போட்டிங்கன்னா நல்லாவே இருக்காது. நான் வெறும் ஹம்ஸ் மட்டும்தான் போட்டுகிட்டே வரேன். அந்த ஹம்ஸே வந்து மைன்யூட்டாக குட்டி குட்டியாக போட்டுட்ருக்கேன். இப்போ இந்த மாதிரி போட்டுட்டோம் இல்லையா, இதுக்கு கீழே இன்னொரு jumka தொங்குற மாதிரி. அதோட சைஸ் எப்படி இருக்கணும்னா இதை விட சின்னதாக இருக்கணும். இந்த ஜும்காக்குள்ளேயும் உள்ள அதே சேம் design தான், சேம் பேட்டர்ன் தான் கொடுக்குறேன்.
ப்ரெஷர் வந்து ரொம்ப இன்க்ரீஸ் பண்ணாமல் நம்ம ஷேடிங்க்கு எப்படி ப்ரெஷர் வந்து ரொம்ப லோவாக பண்ணுவோம் அதே மாதிரியே பண்ணுங்கள். டாட் தான் வைக்க போகிறோம். இந்த ஸ்டெட்டு சுற்றி லீஃப் மாடல் மாதிரி கொடுக்குறேன். சின்னதாக லைன் இழுத்துட்டு அதுக்கப்புறம் பெரிய டாட் கொடுத்துட்டு அதிலேருந்து அப்படியே இழுத்து விடுறேன். இது நல்லா பர்ஃபெக்டாக கொடுத்தோன்னா ஒரு லீஃப் மாடல் மாதிரி இருக்கும். ஃபைனலாக இதுக்குள்ளெல்லாம் என்ன பண்ண போகிறேன்னா, இங்கே வந்து ஷேடிங் வந்து சும்மா லைட்டாக கொடுத்துக்கிறேன். ஆரஞ்சு ஷேடிங் பார்த்தோம் இல்லையா, அந்த மாதிரி கொடுத்துக்கிறேன். ஆரஞ்சு ஷேடிங் அந்த மாதிரிலாம் நம்ம என்ன பண்ணலான்னா, ஒரு பட்ஸ் வச்சு தண்ணியில் நனைச்சிட்டு அந்த கோனில் ஒரு டிப் பண்ணிவிட்டு இப்படி கூட நம்ம இழுத்து விடலாம். அந்த ஐடியா கூட நம்ம ஃபாலோ பண்ணலாம். உள்ளே வந்து ஃபில் பண்ணிக்கிறேன். நம்ம அப்படியே விட்டாலும் விடலாம், இல்லைன்னா ஃபில் பண்ணிக்கலாம். நான் வந்து ஃபில் பண்ணிக்கிறேன். அதே மாதிரி இந்த லைன் கிட்ட கேப் இருக்கு இல்லையா, இங்கேயும் நம்ம ஃபில் பண்ணுறதா இருந்தால் பண்ணிக்கலாம், இல்லைன்னா அப்படியே விட்டுக்கலாம். இப்போ வந்து எயித் மாடல் வந்து ஒரு ஹேங்கிங் design மாதிரி, ஹேங்கிங் jumka மாதிரி கொடுத்துருக்கோம். இப்போ அடுத்ததான் அதே மாடல் தான், இதே ஹேங்கிங் டைப் தான் பார்க்க போகிறோம். ஆனால் இதுலேருந்து அப்படியே வேறையாக இருக்கும். உங்களுக்கு எல்லா மாடலும் காமிக்கணுங்கிறதுக்காக நான் இதையும் போட்டு காமிக்கிறேன். இப்போ நம்ம பார்க்க போகிறது நைன்த் மாடல். ஓகேவா? ஃபஸ்ட்டு ஒரு சர்க்கிள் போட்டுக்கிறேன்.
அதுக்கு மேலேயும் சர்க்கிள் போட்டு அதை டார்க்கன் கொடுத்துக்கிறேன். இப்போ நெக்ஸ்ட் என்ன பண்ண போகிறோன்னா மறுபடியும் சர்க்கிள் தான் போட போகிறோம். உங்களுக்கு எடுத்தோடனே சர்க்கிள் வரல அப்படின்னா சும்மா இப்படி டாட் மாதிரி கொடுத்துக்கோங்க. கைட்லைன் மாதிரி கொடுத்துட்டு அதில் அப்படியே போடுங்க. ஓகேவா? இதுக்கு மேலே குட்டி குட்டியாக ஹம் கொடுங்க, பெருசு பெருசாக கொடுக்காதீங்க. அடிக்கடி கோன் டிப்பை தொடச்சிக்கோங்க, இல்லைன்னா இப்படி தான் டாப் டாட் வந்துடும், நல்லா இருக்காது. சென்டரில் ஒரு டாட் கொடுத்துக்கிறேன். இப்போ நெக்ஸ்ட் என்ன பண்ண போகிறோன்னா இங்கே ரெண்டுக்கும் கனெக்டிவிட்டி இருக்கிற மாதிரி ஒரு சின்ன சர்க்கிள் மாதிரி கொடுத்துக்கோங்க. கொடுத்துட்டு இந்த மாதிரியும் போடலாம், இப்படியும் போடலாம். ஓகேவா? கொடுத்துட்டு இதுக்கு கீழே jumka design தான். ஜும்காவில் நம்ம design வந்து எப்படி ஸ்டார்ட் ஆகுதுன்னு பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி பண்ணுங்கள். இங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணலாமா, இங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணலாமா, நீங்கள் அந்த டிசைனை பார்த்து அனலைஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா ஸ்டார்ட் பண்ணுங்கள். இந்த jumka ஜுவல்லரி டிசைன்ஸ் இதெல்லாம் வந்து கண்டிப்பாக இதில் தான் கொடுப்பாங்க. பேக் ஹேண்டில் தான் கண்டிப்பாக அந்த jumka டிசைன்ஸ், ஜுவல்லரி டிசைன்ஸ் இதெல்லாம் வந்து போடுவாங்களே. இப்போ நான் ரெண்டு லைன் ஹம் கொடுத்துட்டு அதுக்கு அடுத்து தான் சர்க்கிள் தான் போடுறேன். சர்க்கிள் வந்து நான் வந்து ஒரு சர்க்கிளில் டார்க்குன்னு கொடுக்குறேன், ஒரு சர்க்கிள் வந்து ப்ளைனாக விடுறேன். அடுத்து தான் குட்டியாக லைன் கொடுக்குறேன்.
இந்த இடத்தையும் அதே மாதிரி தான் ஒரு சர்க்கிள் விட்டு விட்டு டார்க்கன் பண்ணுறோம். அடுத்ததாக அதை விட குட்டியாக ஒரு ஹேங்கிங் கொடுக்குறேன். இந்த சர்க்கிளில் இந்த மாதிரி பெரிய டாட் கொடுத்தாலும் கொடுங்க, இல்லைன்னா அப்படி லீஃப் மாடல் கூட கொடுங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். டைப்ஸ் ஆஃப் jumkas இதுதான். இதில் வந்து உங்களுக்கு ஒவ்வொன்றும் ஒவ்வொரு மாடல் இருக்குது இல்லையா? இந்த ஹேங்கிங் மாடல் எல்லாமே உங்களுக்கு கொடுத்துட்டேன். பேஸ் தான் வந்து நமக்கு போட்டால் போதும், உள்ளே வந்து ஃபில்லிங்ஸ் நம்ம என்ன வேணாலும் கொடுத்துக்கலாம். அந்த ஃபில்லிங்ஸில் நம்ம முக்கியமாக என்ன கொடுத்துருக்கோன்னா ஹம்ப் தான் நம்ம வந்து மோஸ்ட்டாக கொடுத்துருக்கோம். அதனால் ஹம்ப், ஸ்பைரல், இந்த டாட் இதெல்லாம் வந்து கண்டிப்பாக நல்லா ப்ராக்டிஸ் பண்ணிக்கோங்க. அதுக்கு தான் இந்த டாட் வந்து நல்லா போல்டாக போடுங்க போடுங்கன்னு நான் அடிக்கடி சொல்வதே. இந்த ஜுவல்லரி டிசைன்ஸ்க்கெலாம் வந்து இந்த டாட் தான் ரொம்ப முக்கியமே. பேக் ஹேண்டில் நம்ம போடும்போது ஒரு செயின் மாடல் தொங்குற மாதிரி இருக்கும், ஹேங் ஆகிற மாதிரி, செயின் ஹேங் ஆகிற மாதிரி இருக்கும். ஸோ அந்த டாட் வந்து நல்லா போல்டாக போட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். டைப்ஸ் ஆஃப் jumkas இதெல்லாம் தான் நல்லா ப்ராக்டிஸ் பண்ணி போட்டு எனக்கு சென்ட் பண்ணுங்கள். இந்த கிளாஸ் இப்போ முடியுது. உங்கள் ப்ராக்டிஸ் இப்போ தான் ஸ்டார்ட் ஆகுது. So keep practice, keep on practice, keep supporting me always. Thanks for வாட்சிங்.